எருக்குப்பூ என்பது நம் ஆன்மீக பாரம்பரியத்தில் ஒரு புனிதமான பூவாக கருதப்படுகிறது. இந்த பூ விநாயகருக்கு மிகவும் பிடித்தது. ஏனெனில் விநாயகர் ஒரு காலத்தில் ஏழைகளுக்கும் எளியோருக்கும் அருள் புரிய அர்க்கம் என அழைக்கப்படும் எருக்கு பூவையே ஏற்றார். அதனால் விநாயகர் வழிபாட்டில் எருக்கு மலரால் செய்யப்பட்ட மாலை அவரது கரந்தண்டத்தில், வாலில் அல்லது வாளத்தில் சூட்டப்படுவது வழக்கம். இதே பூ சிவபெருமான், மாரியம்மன், காளியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கும் அர்ப்பணிக்கப்படுகிறது. எருக்குத்தண்டு நீலக்கயிறு கட்டி வீட்டில் வைத்தால் அது தீய சக்திகளைப் போக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக விளங்கும். இது நச்சு வாய்ந்த செடி என்றாலும் தெய்வ வழிபாட்டில் விநாயகரின் அருளைப் பெறும் மிக முக்கியமான பூவாக பாரம்பரியத்தில் போற்றப்படுகிறது.